வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு. மறக்காமல் இந்த மூன்று பொருளை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிங்கன்னா வீட்டில் செல்வ வளம் பெருகுங்க, குபேர சம்பத்து ஏற்படும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கணவருக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டி விரதம் இருந்து வழிபடுவது தான் இந்த வரலட்சுமி விரதத்தின் முக்கிய சாராம்சம். இந்த வழிபாட்டை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் செய்வாங்க. ஒரு சிலர் வீட்டில் கலசம் வச்சு தாயாரை ஆவாகனம் செய்து வழிபடுவாங்க. ஒரு சிலர் கலசம் வைக்காமலேயே இந்த விரதத்தை கடைபிடிச்சு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வழிபடுவது அப்படிங்கிற பல முறையில் இந்த வழிபாட்டை பின்பற்றுவாங்க. இந்த பதிவில் வரலட்சுமி விரதத்தின் போது உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படியானதாக இருந்தாலும் சரிங்க, இந்த மூன்று பொருட்களை வைத்து வழிபடும்போது தாயாருடைய அனுகிரகம் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் குபேர சம்பத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு இந்த வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் பழக்கமே இல்லாமலும் இருக்கும். அப்படியானவங்க கூட இந்த மூன்று பொருட்களை வைத்து வணங்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கும் கலசம் வைத்து வணங்கிய பலனே கிடைக்குங்க. அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் நெல்லிக்கனியை வாங்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நெல்லிக்கனி என்றால் சாதாரணமாக கிடைக்கிறது போல் இல்லாமல் நல்ல தரமான பெரிய நெல்லிக்கனிகளாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு நீங்கள் வணங்கணும். அதுவும் வரலட்சுமி நோன்பு நாளான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் நீங்கள் இந்த நெல்லிக்கனியை வாங்கி படைக்கணுங்க. இந்த நெல்லிக்கனியானது குபேரருக்கு ரொம்பவும் உகந்த பொருளாக பார்க்கப்படுது. குபேரர் வறுமையில் துன்பப்படும் போது நெல்லி மரம் வளர்த்து வழிபடுமாறு அவங்களுக்கு உபதேசிக்கப்பட்டதாக சில புராண கதைகள் இருக்குங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த நெல்லி மரம் மகாலட்சுமி தாயார் குபேரர் இருவருக்குமே ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால் இந்த நாளில் நெல்லிக்கனியை வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது அதிக சிறப்பினையும் பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவதாக வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்லுப்பு வாங்கணுங்க. அது எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்குறது அப்படிங்கிறது வீட்டில் செல்வ கடாட்சத்தை அதிகரிக்கும். இந்த நாளில் மறக்காமல் அதையும் வாங்கி நீங்கள் வச்சுடுங்க. மூன்றாவதாக இது எல்லாத்தையும் விட நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துண்டு வாங்கணுங்க. இது நீங்கள் துண்டாக இல்லாமல் ரவிக்கை துணியாக இருந்தால் இன்னுமே சிறப்பு. இந்த ப்ளவுஸ் பிட்டோட நீங்கள் குண்டு மஞ்சள் கிழங்கையும் வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு முன் வைத்து படைச்சிட்டு வணங்கியதுக்கு அப்புறமா நீங்கள் அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது அன்றைய தினத்தில் கலசம் வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சதற்கான முழு பலனையுமே இந்த ஒரு வழிபாட்டிலேயே உங்களால் பெற முடியும். இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு கலசம் வச்சு வழிபாடு செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய முறைப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதோடு சேர்த்து இந்த மூன்று பொருட்களையும் வச்சு வழிபாடு செஞ்சுடுங்க. இந்த வழிபாடே எங்களுக்கு தெரியாதுங்க, எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கூடயும் இந்த பொருட்களை மட்டுமாவது நீங்கள் அன்னைக்கு நாளில் வாங்கி வச்சு தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு குபேர சம்பத்துடன் நலமாக வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்குங்க. நன்றி.